தங்கமயில் வழங்கும் அட்டகாசமான பிக் பாக்ஸ் ஆஃபர். உங்களுக்கான சிறந்த சலுகையை நீங்களே தேர்ந்தெடுக்க ஒரு வாய்ப்பு. இன்றே விரைந்திடுங்கள்.
டயபெட்டிக் ரிவர்சல்ங்கிறது சாத்தியமா?
ஒருத்தருக்கு இந்த பாவக்காய் வேலை செய்யுது அப்படின்னாச்சுன்னா அது எல்லாருக்கும் வேலை செய்யணுன்ற அவசியம் கிடையாது. இந்த ரிவர்சல் அப்படிங்கிறது யாருக்கு முழுமையாக பலன் அடைக்கும் அப்படிங்கிறத எங்கள் மருத்துவமனையிலன்னு சொல்லும்போது, புதிதாக சர்க்கரை நோயின்னு கண்டுபிடிக்கப்பட்டவங்களுக்கு நூறு பேரில் பதினெட்டு பேர் மருந்து இல்லாமல் அவர்கள் தன்னைத்தானே மீட்டு கொண்டு வர்றதுக்கான வாய்ப்புகள் ஏற்பட்டிருக்குது.
பதினெட்டு பேர் அதிர்ஷ்டசாலிகள்.
ம்
சர்க்கரை மாதிரியே இருக்கக்கூடிய இந்த செயற்கை இனிப்பு மார்க்கெட்ல இருக்கு. அவங்களுக்கு வந்து அந்த சர்க்கரை மாதிரியே இருக்கிறத எடுத்து போட்டு சாப்பிடுற ஒரு ஃபீல் அது கிடைக்க கிடை அதுக்காக அப்படியான நபர்களுக்கான கேள்விதான் இது.
இல்லை ஒரு இல்லை அந்த அந்த மாதிரி அதை சாப்பிடணும்னு நினைக்கிறவங்க அது அடிக்ஷன் அப்படின்னாச்சுன்னா அந்த அடிக்ஷன்லேருந்து வேற ஒரு அடிக்ஷனாக.
அதான் சர்க்கரை வியாதி இல்லையே, நான் சுகர் சாப்பிடலாமே அப்படின்னு எடுத்து ஒரு வாயில வைக்கலாமா இல்ல வேண்டாமா?
ஆ ஸோ இந்த கேள்வி இந்த இதுக்கு சிறப்பான கேள்வியை நான் எடுத்துக்கிறேன்.
சார் வணக்கம் சார்.
வணக்கம்.
சார், இப்போ நம்மளுடைய வாழ்க்கை முறைங்கிறது ரொம்பவே மாறி இருக்கு.
கரெக்டு,
உணவு பழக்க வழக்கங்கள் மாறிடுச்சு.
சரிங்க,
ஸோ இதனால அந்த சர்க்கரை வியாதி வர்றதுங்கிறது அதிகரிச்சிருக்கு.
கண்டிப்பாக.
ஆனா எல்லாருக்குமே பெரும்பாலானவங்களுக்கு அப்பா எனக்கு சர்க்கரை வியாதி வந்துடக்கூடாதுன்னு நினைக்கிறவங்களும் இருக்காங்க. சர்க்கரை வியாதி வந்தவங்க அந்த சர்க்கரை வியாதிக்கு உள்ளாகாத நாட்களை எண்ணி பார்த்து சே அப்ப அப்படி இருந்தேன், இப்போ ஒரு ஸ்வீட்டை கூட எடுத்து சாப்பிட முடியலையேன்னு நினைக்கிறாங்க.
ம் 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 ம்
மறுபடியும் அவர்கள் சர்க்கரை வியாதிக்கு உள்ளானவர்கள் மறுபடியும் அந்த நிலைக்கு திரும்ப முடியுமா? அந்த ரிவர்சல், டயபெட்டிக் ரிவர்சல்ங்கிறது சாத்தியமா?
டயபெட்டிக் ரிவர்சல் அப்படிங்கிறது வந்து சாத்தியம் அப்படிங்கிறத நம்ம வந்து ஒரு இனிப்பான செய்தியாக முதல்ல சொல்லிட்டோம்.
ம் சூப்பர் சார்.
ஏன்னா எதுக்கு சாத்தியம் அப்படின்னு சொல்கிறேன்னா, இது இப்போ சமீபத்தியல விஷயங்கள் டயபெட்டிக் ரிவர்சல் அப்படிங்கிற ஆய்வுகள் இன்னும் முற்று பெறாமல் நிறைய விஷயங்கள் நடந்துக்கிட்டு இருக்குது.
ஆ
இந்த ஆய்வுகளில் இப்போது இருக்கக்கூடிய தரவுகள், சமீபத்திய எவிடன்சஸ் எல்லாமே இது சாத்தியம் அப்படிங்கிறத சொல்கிறாங்க.
ஓகே ஓகே ஓகே
எப்படி இதை வந்து டெஃபைன் டயபெட்டிக் ரிவர்சல் அப்படின்னு நீங்கள் ஒரு கேள்வி நீங்கள் கேட்டீங்க அப்படின்னா, இது எப்படி வரைவிலக்கணம் சொல்ல போகிறீங்க, what is diabetic reversal அப்படின்னு கேட்டிங்கன்னா, அது ஆராய்ச்சியாளர்கள்ட்ட நம்ம மறுபடியும் கேட்டோம்னா இன்னைக்குள்ள காலகட்டத்தில் சொல்கிறேன், நிறைய பேர் நிறைய வரைவிலக்கணங்கள் சொல்கிறாங்க.
ம்
அவங்க ஒவ்வொன்றும் சொல்கிறது ஒவ்வொரு விதத்தில் சரியாக இருக்குது.
ம்
மக்களுக்கு புரிகிற மாதிரியான எளிமையாக நம்ம சொல்லணும் அப்படின்னாச்சுன்னா, ஒரு மூணு மாதத்தில் ஃபாஸ்டிங் பிளட் சுகர் நூற்றி இருபத்தைந்து கூடவே இல்லை.
ம் ம்
வெறும் வயிற்றுல எப்போ நான் எடுத்து பார்த்தாலும் என்னுடைய பிளட் சுகர் லெவல் வந்து நூற்றி இருபத்தைந்தே கூடலை, அதாவது வெறும் வயிற்றுல நான் சொல்கிறது அப்படின்னாச்சுன்னா அது வந்து டயபெட்டிக் ரிவர்ஸ் ஆயிடுச்சு அப்படிங்கிற ஒரு இலக்கணத்தை ஒரு குரூப் சொல்லுது.
ம்
அவங்களே கூடுதலாக என்ன சொல்கிறாங்க அப்படின்னு சொன்னா, ஹெச்பிஏஒன்சின்னு சொல்லுவாங்க, கிளைகோசிலேட்டட் ஹீமோக்ளோபின் லெவல் ஹெச்பிஏஒன்சி.
ம் ம்
அது வேல்யூ பேஸில் இருக்கும், அது எல்லாத்துக்குமே தெரிஞ்சது தான். அது சிக்ஸ் பாயிண்ட் ஃபைவ்க்கு கீழே இருந்தது ஒரு மூ மூணு நாலு மாதமாக தொடர்ச்சியாக நம்ம பார்க்குற போது எப்போதுமே சிக்ஸ் பாயிண்ட் ஃபைவ் கூடலை அப்படிங்கிற போது இவர் சர்க்கரை நோயிலிருந்து மீண்டு விட்டார் அப்படிங்கிறத சொல்லலாம்ன்றாங்க.
ம்.
இதெல்லாம் ரொம்ப எளிதாக இருக்குது கேட்குறதுக்கு.
ம்.
ஆனால் மருந்தே இல்லாமல்
மருந்தே கிடையாது.
மருந்து இல்லாமல் ஏதாவது ஒரு முறையை பின்பற்றி இந்த மாதிரி ஃபாஸ்டிங் பிளட் சுகரை ஒன் டுவெண்ட்டி ஃபைவ் கீழேயும் ஹெச்பிஏஒன்சியை சிக்ஸ் பாயிண்ட் ஃபைவ்க்கு கீழேயும் நீங்கள் வச்சுட்டீங்கன்னா உங்கள் டயபெட்டிஸ் ரிவர்ஸ் ஆயிடுச்சு அப்படிங்கிறத சொல்லலாம்.
ம். ம்.
இது சஸ்டைனபிளாக கொஞ்ச நாளைக்கு தொடர்ச்சியாக நீட்டிச்சுக்கிட்டே இருந்தது, எப்போதுமே இந்த சர்க்கரை கூடலை, இப்போ நீங்கள் இந்த வாழ்க்கை முறையும் இப்போ பண்ண பண்ணக்கூடிய இந்த உணவு முறைகளையும் பின்பற்றுங்க, உங்களுக்கு திரும்ப வர வேண்டிய அவசியம் இல்லை, நீங்கள் மருந்துக்காக வர வேண்டிய அவசியம் இல்லை அப்படிங்கிறத உறுதியளிக்கிறாங்க.
ம். ம்.
இப்போ டயபெட்டிக் ரிவர்சல்னு நிறைய பேர் நிறைய விதமான விளக்கங்கள் சொன்னாலும் முக்கியமாக நமக்கு வந்து எளிமையாக தெரிய வேண்டியது ஃபாஸ்டிங்கும் ஹெச்பிஏஒன்சியும் வச்சு சொல்லக்கூடிய ஆய்வுகள் ஓரளவுக்கு ஏற்றுக்கொள்ளக்கூடியதாக, பலரும் ஏற்றுக்கொள்ளக்கூடியதாக இருக்குது.
ம்.
இதெல்லாம் பாசிபிலிட்டிஸ் இருக்குதா அப்படின்னாச்சுன்னா இருக்குதுன்னு நிறைய ஆய்வுகள் சொல்லுது. ஒரு குரூப் என்ன சொல்கிறாங்க, லோ கார்ப் டயட், அதாவது என்ன சொல்கிறது, சர்க்கரை சத்து இல்லாத உணவுகள்.
ம். ம். என்னெல்லாம் சார்?
சர்க்கரை சத்து இல்லாதன்னா நமக்கு வந்து கார்போஹைட்ரேட், ஃபேட்டு, ப்ரோட்டீன் சொல்லும்போது அந்த கார்போஹைட்ரேட்டை எவ்வளோ குறைக்க முடியுமோ குறைச்சிட்டு ப்ரோட்டீன் ஃபேட்டை அதிகப்படுத்தி நீங்கள் உணவில் சேர்த்துக்கிட்டு சாப்பிட்டீங்கன்னா இதில் இவ்வளோ பர்சன்டேஜ் ஆள்கள் வந்து ரிவர்ஸ் ஆகி வர்றாங்க அப்படின்னு ஒரு குரூப் சொல்கிறாங்க.
ஓகே. இப்ப அரிசியில கார்போஹைட்ரேட் அதிகமா இருக்கிறதால தான் சர்க்கரை வியாதிக்காரர்கள் அரிசி சாப்பிட வேண்டாம்னு சொல்றாங்க.
அரிசி சாப்பிட வேண்டாம்னு சொல்கிறாங்க.
ஓகே.
ஆனால் அதுவே இன்னும் தப்பான ஒரு அறிவுரை இருக்குது, கோதுமை சாப்பிடுங்கன்றாங்க.
ஆ.
ஸோ அது தவறு.
ஓகே.
அந்த மாதிரி நம்ம இல்லை, எந்த ஊரில் இருக்குது அது மாத்திரம் இல்லாமல் எந்த ஊரில் அவங்க வாழ்கிறாங்க அப்படிங்கிறது.
கோதுமையிலயும் கார்போஹைட்ரேட் அதிகமா இருக்கா சார்? ஆ, ஓகே, ஓகே. ஆ.
இப்போ இங்கே நம்ம வாழ்ந்துக்கிட்டு இங்கே கோதுமையை நம்ம அட்வைஸ் பண்ணக்கூடாது.
ம்ஹ்ஹ்ம்.
ஜெனட்டிக்கலாக அது வந்து இன்கம்பேட்டபிள் டு our system. இது எல்லாரும் புரிஞ்சிக்க வேண்டிய விஷயம்.
ஓகே.
இப்போ இந்த மண் நிலத்தில் வந்து விளையக்கூடிய உணவுகள் முதன்மை உணவுகளை நான் சொல்கிறேன். இப்போ தானியங்கள் அப்படிங்கிறது முதன்மை உணவாக இருக்கும், நிறைய சாப்பிடக்கூடியதாக இருக்கும்.
சரி, நீங்க தான் வந்து ஒரு விஷயத்த பழக்கப்படுத்திக்கலாம் உடம்ப அப்படின்னு நீங்க சொல்றீங்களா? அப்ப கோதுமைக்கான உடம் உடம்பா நான் பலப்படுத்திக்கிறேனே.
அந்த மாதிரி நம்ம மாற்ற இந்த தா இந்த தானியங்கள் விஷயத்தில் பண்ண முடியாது.
முடியாதா? ஓகே.
மாற்றுதல் அப்படிங்கிறது வந்து நம்மக்கிட்ட அவைலபிளாக இருக்கக்கூடிய விஷயங்களை ஒன்றுக்கு பதிலாக ஒன்றை மாற்றணுமே தவிர இந்த எங்கேருந்தோ வந்த அந்த தானியங்கள் நம்ம ஊருக்கு ஒத்துக்கொள்ளாத அந்த நிலையில் இருக்கும்போது அதை பயன்படுத்தக்கூடாது அப்படிங்கிறத தான் நம்ம சொல்கிறோம்.
ம். ம். ம்.
இது நம்ம பல இடத்துல நம்ம பேசியிருக்கிறோம், நம்ம நிகழ்ச்சியிலே கூட பேசியிருக்கிறோம்.
ம்.
பீட் பெல்லி அப்படின்னு ஒரு ஆத்தர் எழுதியிருக்கிறார், என்னென்னலாம் கோதுமையினால உடம்புல குறிப்பாக வயிறில் தீமைகள் வருது அப்படிங்கிறத பற்றி நிறைய.
ம். வீட் பெல்லி தொப்ப.
எஸ், பையனில் வயிறு, கோதுமை வயிறு அப்படின்னு சும்மா தமிழாக்கம் நேரடியாக சொல்லணும்னா அப்படி தான் சொல்லணும்.
ஆ. ஆ. ஆ, சரி, சரி, சரி. <laughs>
ஸோ இது மாதிரி ஒரு இணையதளத்திலே இருக்குது. நீங்கள் போய் சர்ச் பண்ணீங்கன்னா அந்த புக்கு கிடைக்கும்.
சரி சார்.
நீங்கள் அமேசானில் ஆர்டர் பண்ணால் உங்கள் வீட்டுக்கே வந்துடும். அதை கொஞ்சம் பிடிச்சி பொறுமையாக படித்து பார்த்தீங்கன்னா அதில் உள்ள விஷயங்கள்லாம் தெரிய வரும்.
ம்.
ஸோ அது ஒரு பக்கம் இருந்தாலும் இந்த மாதிரி ஒவ்வொருத்தருக்கும் டெய்லர் மேடாக நம்ம வந்து அறிவுரை கொடுக்கணும்.
ம்.
இப்போ இதெல்லாம் சாப்பிட்டீங்கன்னா இது டயபெட்டிஸ் ரிவர்ஸ் ஆயிரும்னு பொது பொத்தம் பொதுவாக சொல்ல முடியாது.
ம்.
இப்போ உடல் எடை கூட இருக்குது, அப்போ அவங்களுக்கு ஃபாஸ்டிங் சொல்கிறோம்,
ம்.
மோர் குடிக்க சொல்கிறோம், பச்சை காய்கறிகள் எது எதெல்லாம் சாப்பிட முடியுமோ அதெல்லாம் சாப்பிட்டு எடையை நீங்கள் குறைச்சிட்டாலே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டயபெட்டிக் ரிவர்ஸ் ஆகிடுது.
ஓகே.
ஸோ ஒல்லியாக இருக்கிறார் ஒருத்தர், அவருக்கு வந்து சர்க்கரை நோய் வருது, அவருக்கு வேறு விதமான அறிவுரைகள் கொடுக்கணும்.
ம்.
ஸோ இந்த மாதிரி ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு விதமாக அறிவுரை கொடுக்கணும்.
ம்.
அதில் சித்த மருத்துவத்தில் நிறைய தரவுகள் நிறைய இருக்குது.
ம்.
சில நிறைய மூலிகைகளை பயன்படுத்தி சர்க்கரை நோயை மீட் மீட்டு விட முடியும் அப்படிங்கிறத சொல்கிறாங்க.
ம்.
உதாரணத்துக்கு வெந்தயத்தை எடுத்துட்டிங்கன்னா தொல்லை தரும் மேகத்தை தொலைக்கும் கான் அப்படின்றாங்க.
ம்.
தொல்லை தரக்கூடிய மேகம்ங்கிறது மதுமேக நோய், அதை வந்து தொலைக்கும் கான் வெந்தயத்தை சாப்பிடும்போது அப்படின்றாங்க.
ஓகே. ஓகே.
அப்போ அதை எப்படி சாப்பிட்றது, எப்படி கொடுக்கறது ஒவ்வொருத்தருக்கும் அப்படின்னு நம்ம வரைமுறைப்படுத்தி வெந்தயத்தை முளை கட்டி கொடுக்கறது அல்லது உணவோட சேர்த்து அரைச்சி கொடுக்கறது, இது மூலமாக அந்த சர்க்கரை நோயை மீட்டுக்கொள்ள முடியும். அதே மாதிரி ஆல் ஆலமரம் இருக்கு இல்லையா, அதனுடைய குணத்தை, பொது குணத்தை அகத்தியர் குணவாகடம்னு சொல்லக்கூடிய ஒரு நூல் இருக்கு.
ஆ.
அந்த நூலில் எடுத்து பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா கொல்லுகின்ற நீரழிவை கொல்லும் கான் அப்படின்னு அந்த பாட்டில் சொல்லுது.
ம். ம்.
கொல்லுகின்ற நீரிழிவை கொல்லும் கான்.
ம்.
அப்போ கொஞ்சம் கொஞ்சமாக அந்த சர்க்கரை நோய் கட்டுப்பாட்டில் இருக்கலாம இருக்கும்போது உடலை கொல்லுறோம் அப்படிங்கிறது வருது. அந்த கொல்லுகின்ற நீரிழிவை அந்த நீரிழிவையே கொல்லும் ஆள் அப்படிங்கிற ஒரு குறிப்பும் நம்மகிட்ட இருக்கு.
ம்.
ஸோ அப்போ அந்த மூலிகைகளை பயன்பாட்டிலையும் இந்த சர்க்கரை நோய்க்கு மருந்து இருக்குது. அப்புறம் அந்த உணவு வாழ்க்கை முறை மாறுபாடுகள்லையும் சர்க்கரை நோயை மீட்டு கொண்டு வருவதற்கான வாய்ப்புகள் நிறைய இருக்குது. ஆனால் இதை ரொம்ப சிஸ்டமேட்டிக்காக பின்பற்ற வேண்டும். இப்போ எங்கள் மருத்துவமனையில் நம்ம வரக்கூடிய நோயர்கள் நம்ம எடுத்துக்கிட்டோம்னாலும் இதில் ரொம்ப இந்த ரிவர்சல் அப்படிங்கிறது யாருக்கு முழுமையாக பலன் அடைக்கும் அப்படிங்கிறத எங்கள் மருத்துவமனையில்னு சொல்லும்போது புதிதாக சர்க்கரை நோயின்னு கண்டுபிடிக்கப்பட்டவங்களுக்கு ஈஸியாக அதை இது செயல்படும். இப்போ போன மாதம் தாங்க எனக்கு சர்க்கரை நோயின்னு கண்டுபிடிச்சேன், நான் இன்னும் பெருசாக மருந்து எடுக்கலை, நடைப்பயிற்சி செய்கிறேன், தோப்புக்கரணம் போடுறேன், ஆனால் மருந்து இன்னும் எடுக்கலை அப்படிங்கிறவங்களுக்கு நாம் இந்த மருந்தில்லா மருத்துவ முறைகள், உணவு, தோப்புக்கரணம், சில ஆசன முறைகள், கலப்பை ஆசனம், திரிகோணாசனம், அந்த மாதிரி நிறைய ஆசனங்கள் அவங்களுக்கும் அந்த ஆசனங்களும் டெய்லர் மேடு தான்.
ம். ம். ம்.
இந்த ஆசனம் செஞ்சால் சர்க்கரை நோய் குறைஞ்சிரும் அப்படின்னு எல்லாத்துக்கும் பொதுவாகவும் சொல்ல முடியாது, ஒவ்வொருத்தருக்கும் கொடுக்கறது. அப்புறம் சில மூச்சு பயிற்சிகள், இது மாதிரியான விஷயங்கள் மூலமாக சர்க்கரை நோயை நம்ம மீட்டு கொண்டு வரதுக்கு முடியும்.
ம்.
எங்கள் கிளினிக்கில் உள்ள சக்ஸஸ் ரேட்டுன்னு எடுத்துட்டிங்கன்னா eighteen percentage,
One எயிட்டா eight zero sir?
one eight.
Eighteen percentage. Okay.
So நூறு பேர் புதுசாக சர்க்கரை நோயர்கள் வர்றாங்க அப்படின்னாச்சுன்னா நாங்கள் எல்லாத்துக்கும் சொல்லுவோம், இதை ஃபாலோ பண்ணி பின்பற்றி ரிவர்ஸ் ஆனவர்கள், சர்க்கரை நோயிலிருந்து மீண்டு வந்தவர்கள் அப்படிங்கிறது பதினெட்டு விழுக்காடு.
ம்.
அதாவது அவங்களுக்கு மருந்தே கிடையாது, எந்த விதமான.
ம்.
எங்கள்கிட்ட சித்த மருந்துகள் நிறைய இருக்குது. எங்கள் கூடவே நவீன மருத்துவர் இருக்கிறார், அது உங்களுக்கே தெரியும். ஸோ நவீன மருத்துவர் நான் ரெண்டு பேரும் பார்த்துட்டு இவரை கொஞ்சம் வெயிட் பண்ணலாம் அப்படின்னு சொல்லி நாங்கள் சில அறிவுரைகள் சொல்லும்போது ஒரு ஆறு மாதம் நம்ம அவங்கள அப்சர்வ் பண்ணும்போது ஒரு பதினெட்டு பேர், நூறு பேரில் பதினெட்டு பேர் மருந்து இல்லாமல் அவர்கள் தன்னைத்தானே மீட்டு கொண்டு வர்றதுக்கான வாய்ப்புகள் ஏற்பட்டிருக்குது.
ஓ! பதினெட்டு பேர் அதிர்ஷ்டசாலிகள்.
ஆமாம், மீதி எண்பத்தி ரெண்டு பேர் அப்படிங்கிறவங்க வந்து உணவில் அவங்க கட்டுப்பாடு இல்லாமல் இருக்கிறவங்க, சொந்தக்காரங்க வீட்டில் இருக்கும்.
ஓ! அதுதான்.
அதனால சூழல் சமுதாயத்தில் இருக்கும்போது சரி, இந்த நூறு பேரையும் கொண்டு போய் நம்ம வந்து ஒரு மலை மேலே வச்சு நாமளே சாப்பாடு கொடுத்து நாமளே ஆசனங்கள் கொடுத்தாச்சுன்னா இன்னும் அந்த பர்சன்டேஜ் கூடுறதுக்கான வாய்ப்புகள் உண்டு.
அவங்க ட்ரை பண்ணியிருப்பாங்க. பட் அவங்களால முடியல. Okay, okay.
இந்த நூறு பேரையும் கூட்டு போயிட்டு நேராக நாம தான் அவங்களுக்கு மருந்து கொடுக்குறோம், செயல்பாடுகள் கொடுக்குறோம், வேலை பார்க்கணும்னு பார்க்கலாம் அப்படிங்கிற மாதிரி நம்ம ஒரு ஸ்டடி பண்ணணும் அப்படின்னு ஆ வச்சு நம்ம ஒரு ஆறு மாதம் ஸ்டடி பண்ணோம்னா இன்னும் அந்த பதினெட்டு பர்சன்டேஜுங்கிறது மேபி ஒரு நாற்பது ஐம்பது அறுபதாக கூட்டுறதுக்கும் வாய்ப்புகள் உண்டு.
ஒரு கேம்ப் மாரி வச்சுட்டோம்னா Super sir.
இது இது என்ன இதுலேருந்து தகவல் என்ன சொல்கிறோம் அப்படின்னாச்சுன்னா, புதிதாக கண்டுபிடிக்கப்பட்ட நோயர்கள், நான் பத்து வருஷம் ஆச்சு இருபது வருஷம் ஆச்சுன்றவங்களுக்கு இந்த முறை அப்படிங்கிறது வந்து கொஞ்சம் தாமதமாக தான் ஏற்படும்.
ம். ம்.
இப்போ அந்த மாதிரி உள்ளவங்க மூணு மாத்திரைகள் ரெண்டு மாத்திரை அல்லது இன்சுலின் போடுறேன் அப்படின்ற மாதிரி இருக்கிறவங்கெல்லாம் முறைப்படி ஆலோசனையோடு அந்த அறிவுரையை நாங்கள் வழங்குறோம். வழங்கும்போது மருந்துகளை பக்கத்தில் இருக்கக்கூடிய நவீன மருத்துவர் குறைச்சிக்கிட்டே வருவார்.
ம்.
ஒரு குறிப்பிட்ட சமயத்தில் அந்த மருந்துகளிலிருந்து வெளியில் வந்தவங்களும் நிறைய பேர் இருக்கிறாங்க.
ம்.
சர்க்கரை நோய் மருந்து எடுத்துகிட்டு இருக்கிறவங்களும் அதுலேருந்து வெளியில் வந்தவங்களும் நிறைய இருக்கிறாங்க. ஸோ இது எல்லாம் வந்து எங்கேயோ நடக்கல, எங்கள் மருத்துவமனையில் நடக்கிறத பற்றி தான் நான் பேசுகிறேன். ஆனால் உலகம் என்ன சொல்லுது அப்படின்னாச்சுன்னா, இந்த டயபெட்டிக் ரிவர்சல் அப்படிங்கிறதுக்கு சில வரைவிலக்கணங்களை சொல்லுது. அந்த வரைவிலக்கணங்கள் எல்லாமே சாத்தியம் அப்படிங்கிறதும் சொல்லுது.
ம்.
ஆனால் இந்த எல்லாமே முழுமை பெற்றுச்சா அந்த ஆய்வுகள் அப்படின்னாச்சுன்னா இல்லை, தொடங்கி இருக்கிறோம். இந்த ரிவர்சல் அப்படிங்கிற பயணத்தில், ஆய்வு பயணத்தில், அதாவது டயபெட்டிக் ரிவர்சல் ஆய்வு பயணம்னு ஒரு பயணத்தை எடுத்துட்டோம்னா அதில் தொடங்கி இருக்கோம். அந்த தொடக்கத்திலேயே நல்ல விளைவுகள், நல்ல முன்னேற்றங்கள் நமக்கு தெரிய வருது அப்படிங்கிறத அவங்க சொல்கிறாங்க.
ம். சரி, இப்ப நீங்க அ சர்க்கரை வியாதியை மீட்டு கொண்டு வரக்கூடிய உணவுகள்னு சில உணவுகள சொன்னீங்க.
ம்
இப்போ அ கசப்புத்தன்மை கொண்ட பாகற்காய், கீழாநெல்லி, அந்த கரிசலாங்கண்ணி கீரை, அந்த குட்டி குட்டியா குட்டி தக்காளி மாரி இருக்கும்ல சார் கருப்பா, அந்த கீரை, அ மணித்தக்காளி, அ அந்த கீரை வகையெல்லாம் வந்து அ உட்கொள்ளும்போது இந்த சர்க்கரை வியாதி கொஞ்சம் கொஞ்சமா குறையும் அப்படிங்கிறது சொல்லப்படுது.
ம் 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 மணித்தக்காளி நீங்கள் சொல். ம்
அது உண்மையா?
உண்மைதான். இப்போ சர்க்கரை நோயின்னு எடுத்துட்டிங்கன்னா அதுக்கு மருந்து சொல்கிறவங்கள நீங்கள் பார்த்தீங்கன்னா ஏராளம் பேர் இருப்பாங்க.
ம். ம்.
நெல்லிக்காயை காய வச்சு சாப்பிடு, நாவல் கொட்டையை சாப்பிடு, இது மாதிரி ஒவ்வொன்றும் இருக்குது.
ம்.
இது அத்தனையுமே ஆன்டி டயபெட்டிக் எஃபெக்ட் உள்ள மூலிகைகள் தான், எந்த மாறுபாடும் கிடையாது.
ஓகே. ம்.
ஆனால் யாருக்கு எதை எப்படி கொடுக்கணும் அப்படிங்கிறத நம்ம முறைப்படுத்த வேண்டும்.
ம்.
ஸோ நான் இதெல்லாம் வந்து நீங்கள் மருந்து அப்படிங்கிற ஒரு நிலை இருக்குது. நாம் இன்னைக்கு பேசுகிற தலைப்பு அப்படிங்கிறது வந்து இதெல்லாம் கொடுக்காமலே அவங்கள சரிப்படுத்த முடியுமா அப்படிங்கிறது தான் நம்ம பேசுகிறோம்.
ஓகே. ம்.
ஆனால் அது மருந்துணவு அப்படிங்கிற ஒரு நிலை அப்படிங்கிறத நாம் வந்து நிச்சயமாக அறிவுரை கொடுக்கணும்.
ம்.
அதில் சில மூலிகைகள் வருது. அதில் தான் நீங்கள் சொல்கிற மணித்தக்காளி, நெல்லிக்காய், கீழாநெல்லி, அதுக்கப்புறம் வந்து பாகற்காய் சொன்னீங்க.
ஆ.
பாகு அற்காய், பாகுனா இனிப்புன்னு அர்த்தம், அற்காய்னா இல்லாத காய், இனிப்பே இல்லாத ஒரு காயின்னு அர்த்தம், அல்லது இனிப்பை கொல்லக்கூடிய ஒரு காயின்னு எடுத்துக்கலாம்.
ம். ம். ஆ. ஆ. ஆ.
ஆனால் அதில் வந்து மிதிப்பாகல தான் எடுத்துக்கணும். நம்ம ஏற்கனவே பேசியிருக்கோம்.
மிதிப்பாகல்.
சின்ன பாவம், கொம்பு பாகல்னு சொல்லக்கூடியது.
ஆ. பயங்கர கசப்பா இருக்கும்.
ஆமாம், கொம்பு பாகல் அப்படிங்கிறத எடுக்கக்கூடாது.
ம்.
இந்த மிதிப்பாகலில் பார்த்தீங்கன்னா கசப்பும் துவர்ப்பும் அதிகமாக இருக்கும்.
ம்.
இந்த கசப்பும் துவர்ப்பும் அப்படிங்கிறது வந்து உடம்புக்குள்ளே போகும்போது இது என்னெல்லாம் பண்ணுது அப்படின்னு சொல்கிறாங்கன்னா, இது இன்சுலின் மாதிரியே ஒரு மாலிகூல்ஸ் இதுலேருந்து இது இதை செயல்பட வைக்குது அப்படிங்கிற ஒரு ஆய்வு சொல்கிறாங்க.
ம்.
ஸோ அந்த பாகற்காய் அப்படிங்கிறது எல்லாத்துக்குமே தெரிஞ்ச விஷயம்தான். இதை சாப்பிடும்போது நாளடைவில் அந்த சர்க்கரை நோய் மீண்டு இயல்பு நிலைக்கு வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்கிறதாகவும் சில ஆய்வுகள் நமக்கு சொல்லுது.
ம்.
இப்போ இதில் நம்ம எடுத்துட்டோம்னா ஒருத்தருக்கு இந்த பாவக்காய் வேலை செய்யுது அப்படின்னாச்சுன்னா அது எல்லாருக்கும் வேலை செய்யணுன்ற அவசியம் கிடையாது.
ஓகே.
ஒருத்தருக்கு இந்த கரிசலாங்கண்ணி கீரை, நீங்கள் சொன்ன கீழ நெல்லி உதவியாக இருக்குது அப்படின்னாச்சுன்னா அது எல்லாத்துக்கும் நம்ம கொடுக்க முடியாது.
ம். ம். ம்.
அதில் அவருடைய அடிப்படை உடல் பாடி கான்ஸ்டிடியூஷன் சொல்லுவோம், யாக்கை நிலைன்னு தமிழில் பேர்.
ம். ம்.
அவர் வாதம் உடலா, பித்த உடலா, கப உடலா, அல்லது வாதமும் பித்தமும் கலந்த உடலா, அல்லது கபமும் வாதமும் கலந்த உடலா, இந்த மாதிரி மூணும் கலந்த கலவை உடலா அப்படிங்கிறத முதல்ல சில கொஷினர் மூலமாக நம்ம வந்து எடுத்து அவங்கள உடல் கான்ஸ்டிடியூஷனை ஃபஸ்ட்டு டயக்னோஸ் பண்ணணும். ரெண்டாவது பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு நாடி நிலை பார்க்கறது.
ம்.
இன்னைய கோல காலகட்டத்தில் நாடியை பார்த்து இது எதன் மூலமாகலாம் வந்திருக்க கூடும் அப்படிங்கிறத பொதுவாக நோய் கணிக்கிறது. சர்க்கரை நோயும் அதுக்குள்ளே தான் அடங்கும். ஸோ அதை கணிச்சிட்டு இவருக்கு என்ன மாதிரி உணவு கொடுக்கலாம், என்ன மாதிரியான ஒரு யோகா பயிற்சி கொடுக்கலாம், என்ன மாதிரி இவர் பட்டினியெல்லாம் தாங்குவாரா அப்படிங்கிற மாதிரியெல்லாம் நம்ம வந்து ஒரு வரைமுறை கொடுத்து அதை நம்ம வந்து அவருக்கு ஒரு சார்ட் மாதிரி ப்ரிப்பேர் பண்ணி அவரை ட்ரெயின் பண்ணி அனுப்பிட்டோம் அப்படின்னா அவர் அதை வாழ்க்கை முறையில் அவங்க அதை ஃபாலோ பண்ணிவிட்டு பீரியாடிக்கலாக நாம் வந்து நாடி பார்க்குறதும் மாடர்ன் பேராமீட்டர்ஸ் எல்லாமே நாங்கள் பார்க்குறோம்.
ம்.
பக்கத்தில் இருக்கக்கூடிய நவீன மருத்துவர் அதெல்லாம் எழுதி கொடுப்பாரு. அதை பார்த்து அதில் வந்து பதிவு செஞ்சுட்டே வருவோம். அப்போ நாங்கள் ரெண்டு பேரும் ஒரு மூணு மாதம் கழித்து உட்காந்து இந்த நோயிற்கு இந்த மாதிரியெல்லாம் குறையுது, அப்போ இவருக்கு மருந்து தேவையில்லாமல் இவரை கொண்டு போகலாம் அப்படிங்கிறத நாங்கள் முடிவு பண்ணுறோம். ஸோ இது வந்து பொத்தம் பொதுவாக எடுத்த உடனே உனக்கு வராது அப்படின்ற ஒரு ஃபால்ஸ் ஹோப்பில் கொடுக்கக்கூடாது.
ம். ஓகே.
அது அவர் உடல் தாங்குமா? சிலர் இவ்வளவு நம்ம கொடுத்தாலும் கூட அவர் வந்து சின்சியராக ஃபாலோ பண்ணினாலும் கூட அந்த சர்க்கரை நோய் கட்டுப்படாத நிலையும் இருக்க தான் செய்யுது. ஸோ அவங்களுக்கு நம்ம மருந்து கொடுக்க வேண்டிய ஒரு கட்டாயம் வரத்தான் செய்யுது. சித்த மருந்து மட்டும் இல்லாமல் நவீன மருந்தும் சில சமயம் சேர்த்து கொடுக்க வேண்டியிருக்குது அந்த கட்டுப்படுத்துறதுக்கு.
ஓகே.
ஸோ இதெல்லாம் எதுக்கு சொல்கிறேன் அப்படின்னாச்சுன்னா எல்லா விதிகளும் இருக்கும்போதும் அதுக்கு விதிவிலக்கு இருக்கத்தான் செய்யுது.
ஓகே.
ஸோ இது விதி, பொது விதி என்ன அப்படின்னாச்சுன்னா சர்க்கரை நோயை மீட்டு கொண்டு வர முடியும் அப்படிங்கிறது தான் நம்ம சொல்ல வேண்டிய விஷயம்.
முடியும். இப்போ மருந்தில்லா மருத்துவத்தின் மூலமாக ஒரு சர்க்கரை வியாதிக்காரரை நீங்க சர்க்கரை சுகர் பேஷண்ட் இல்லாதவரா நீங்க அந்த நிலைக்கு கொண்டு வந்துடுறீங்க அப்படிங்கிற போது அதற்கப்புறம் அவருடைய பழக்க வழக்கங்கள் எப்படி இருக்கணும்?
ம் ம்
இப்பதான் சர்க்கரை வியாதி இல்லையே, நான் சுகர் சாப்பிடலாமே அப்படின்னு எடுத்து ஒரு வாயில வைக்கலாமா இல்ல வேண்டாமா?
ஆ ஸோ இந்த கேள்வி இந்த இதுக்கு சிறப்பான கேள்வியை நான் எடுத்துக்கிறேன்.
<laughs>
என்ன அப்படின்னா ரொம்ப ரொம்ப முக்கியமான கேள்வி. இப்போ சர்க்கரை நோயிலேருந்து நான் மீட்டு வந்துட்டேன் அப்படின்னா எப்படினாலும் வாழ்றது அப்படிங்கிறது கிடையாது.
ஓகே.
ஸோ அதுக்கப்புறம் சில வாழ்க்கை முறைன்னு இருக்குது.
ம்.
அந்த மாதிரி வாழ்க்கை முறையை தான் அவங்க ரெஸ்ட் ஆஃப் the லைஃப்பில் வந்து அவங்க வாழணும்.
என்ன சார் நியாயமா இருக்கு? நீங்க சர்க்கரை சர்க்கரை வியாதி இல்லன்னு சொல்ட்டீங்க.
நியாயம்னு கிடையாது. சரி,
நான் எப்படி சார் சுகர் சாப்பிட சர்க்கரை சாப்பிடாம இருக்க முடியும்? இவ்வளோ வருஷம் நான் அடக்கி வச்சிருந்தேன்ல.
வித் சம் கண்டிஷன்ஸ் தான்.
ஆ.
இப்போ வந்து ரிவர்சல் அப்படின்னு நாங்கள் முத்திரை கொடுத்துட்டோம்னா, நீ சர்க்கரை நோய் இல்லாதவங்கள வாழலாம், ஆனால் நாங்கள் சொல்கிற அந்த வாழ்க்கை முறையை கரெக்டாக ஃபாலோ பண்ணணும்.
ஆ. ஆ. சரி.
இப்போ எதுக்கு நான் இதை சொல்கிறேன்னா, இதுக்கு ஒரு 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 உதாரணத்தோட சொல்கிறேன்.
ம்.
ஒரு இருபத்தி ஏழு வயசில் ஒருத்தருக்கு, நான் அப்போ திருநெல்வேலியில் ப்ராக்டிஸ் பண்ணிட்டு இருந்தேன், ரெண்டாயிரத்தி ஒன்று ரெண்டில் இருக்கும்னு நினைக்கிறேன், கரெக்டாக தெரியல.
ம். ம்.
ஒருவர் வந்தார், இருபத்தி ஏழு வயசில் அவருக்கு சர்க்கரை.
ம்.
அப்போ அவருக்கு நான் சில அறிவுரைகள் சொல்கிறேன். அப்போ நாங்கள் வந்து இந்த மருந்து இல்லாமல் கொடுக்கக்கூடிய முறைகள் எங்கள்கிட்ட அனுபவத்தில் இல்லை அப்படிங்கிறதுனால ஒரு மருந்தை செஞ்சோம்.
சரி. ஆ.
நாங்கள் ப்ராக்டிஸ் அந்த பிஹெச்டி தீசிஸில் இருக்கக்கூடிய ஒரு மருந்தை ஒரு ஆய்வுபூர்வமாக ஆய் அவரை எடுத்து நம்ம வந்து அந்த மருந்தை கொடுத்தோம்.
சரி.
ஒரு ஆறு மாதம் தொடர்ச்சியாக கொடுத்து அவர் எல்லாமே வந்துருச்சு, நார்மலாக வந்துருச்சு.
ம்.
ஹெச்பிஏ ஒன் சி நைன் பாயிண்ட் சிக்ஸ்லேருந்து ஃபைவ் பாயிண்ட் எயிட்டுக்கு வந்துருச்சு. ஃபாஸ்டிங் எல்லாமே மாடர்ன் பேராமீட்டர்ஸும் சரி, நாடியும் சரியாக வந்துருச்சு.
ம்.
இப்போ கிட்டத்தட்ட எவ்வளோ வருஷம் ஆச்சு பாருங்கள், ரெண்டாயிரத்தி ரெண்டு இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு, இருபத்தி மூணு ஆண்டுகளாக அவர்களுக்கு சர்க்கரை வரலை, திரும்ப வரலை.
ம். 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 ம்.
இது ஒரு பக்கம் இருக்கட்டும், இது வந்து பெரிய வித்தை கிடையாது. ஆனால் அவர் சொன்ன வார்த்தையை தான் நான் இங்கே சொல்லணும்னு விரும்புகிறேன். நல்ல வேளைங்க எனக்கு இருபத்தி ஏழு வயசுலேயே சர்க்கரை வந்துருச்சு.
ம்.
ஒருவேளை நான் நான் வந்து ஐம்பது வயசில் வந்திருந்ததுன்னா இந்த குவாலிட்டி ஆஃப் லைஃப்பை நம்ம வந்து என்ஜாய் பண்ணாமல் போயிருப்பேன்.
ம்.
என்னத்தையும் சாப்பிட்டுட்டு எப்படியும் வாழ்ந்து ஐம்பது வயசில் வந்த பிறகு இப்போ நான் வந்து நல்லா இருக்கிறேன், என்னால் நல்லா திங்க் பண்ண முடியுது, என்னால் நல்லா ஆரோக்கியமாக இருக்க முடியுது, நல்லா வந்து விளையாட முடியுது, என்னோடய பிஸ்னஸை நல்லா கவனிச்சிக்க முடியுது, நல்லா ஆரோக்கியமாக இருக்கிறேன் அப்படின்ற மாதிரி சொன்னார்.
ம். ம். ம்.
ஒருவேளை நான் வந்து இந்த மாதிரியான ஒரு வாழ்க்கை முறை எனக்கு தெரியாமல் போயிருந்ததுன்னா நான் என்னோடய லைஃப்பில் வந்து ஒரு குவாலிட்டி லைஃப்பை நம்ம என்ஜாய் பண்ண முடியாமல் போயிருப்பேன். இருபது வயசு இருபது வருஷத்துக்கு மேலே நான் வந்து குவாலிட்டி லைஃப்பை நான் மிஸ் பண்ணியிருப்பேன்.
ம்.
அதனால் அவர் என்ன சொல்கிறாரு, சர்க்கரை நோய்க்கு நான் வந்து என்றைக்குமே நான் வந்து கடமைப்பட்டவனாக இருக்கிறேன், அது வந்ததுனால தான் நான் இப்போ நல்லா இருக்கிறேன் அப்படின்னு சொல்கிறார். நீங்கள் கேட்ட கேள்விக்கு பதில் வந்துருச்சுன்னு நினைக்கிறேன்.
ஆமா.
இது கொடுமை, தண்டனை கிடையாது, தண்டனை கிடையாது.
இருந்தாலும் ஏத்துக்க முடியாது சார்.
அதாவது எதை வேணாலும் சாப்பிடணும் அப்படிங்கிறதுக்கு வந்து அது ஒரு தீர்வு கிடையாது. இப்போ வந்து ஒரு தெரப்பி நம்ம கொடுக்குறோம்.
இல்ல நான் எத வேணாமா சாப் எத வேணாலும் சாப்பிடலாம்னு நான் சொல்லல.
சரி,
இனிப்பு கொஞ்சமா எடுத்து சாப்பிடலாமா? வேண்டாமா?
பனங்கருப்பட்டி கட்டாயமாக சாப்பிடுங்க.
ஆ. ஓகே.
தேனில் செஞ்ச உணவுகள் தாராளமாக எடுத்துக்கோங்க.
ஓகே.
பனை, ஆமாம், கண்டிப்பாக எடுத்துக்கங்க.
இப்ப இது இனிப்பான செய்தி. ஓகே.
அப்போ அதுதான் நாங்கள் சாப்பிட்றோம், அதுதான் நம்ம சாப்பிட சொல்கிறோம்.
ஓகே. சரி. சரி, சரி.
இப்போ இயல்பான வாழ்க்கை அப்படிங்கிறது ஒரு சித்தர்கள் வழிவகுத்த நாம் சொல்லக்கூடிய வாழ்க்கை முறையில் வாழலாம்.
ம்.
அதுக்காக அந்த ஒயிட் சுகர் போட்ட காஃபியை குடிச்சிட்டு தான் நான் சாப்பிடணும், நான் முன்னாடி அந்த மாதிரி சாப்பிட்டுட்டு இருந்தேன் அப்படின்ற மாதிரி வாழ முடியாதே தவிர, நீங்கள் பனங்கருப்பட்டி போட்ட சுக்கு வெந்நீர் குடிக்கலாம்.
Okay, okay.
So நீங்கள் பனங்கருப்பட்டி போட்டு செஞ்ச அதிரசம் சாப்பிடலாம்.
ம்.
கருப்பட்டி மிட்டாய்னு ஒன்று செய்வாங்க, தேங்காய் பனங்கருப்பட்டியெல்லாம் போட்டு வறுத்து நெய் போட்டு அவ்வளோ அருமையான ஒரு ஒரு இனிப்பு, அதை நீங்கள் சாப்பிடலாம்.
ம். ஓகே.
அதனால் அதெல்லாம் வந்து நீங்கள் சாப்பிட்றதுக்கு எந்த தடையும் கிடையாது. மீட்டு வந்துருச்சு உங்களுக்கு வந்து டயபெட்டிக் ரிவர்ஸ் ஆயிடுச்சுன்னு நாங்கள் வந்து ஒரு மாதிரி ஒரு ஒருத்தரை செய்துட்டோம்னா அவர்களுக்கு இதெல்லாம் சாப்பிடலாம்.
ம்.
அந்த டயபெட்டிக் ரிவர்சல் ப்ராசஸ்ன்னு ஒன்று இருக்குது. சிலருக்கு மூணு மாதமாக இருக்கும், சிலருக்கு ஆறு மாதம் இருக்கும், சிலருக்கு ஒரு வருஷம் இருக்கும். இதை எப்படி அசஸ் பண்ணுறோன்னா, நான் ஏற்கனவே சொன்ன modern parameter, fasting sugar, H B A one C, நாடி, நாக்கு, கண்ணு, தோலுடைய தன்மை, இதெல்லாம் வச்சு இவர் ரிவர்ஸ் ஆயிட்டாருன்னு ஒரு முடிவுக்கு நாங்கள் வருவோம்.
ம்ஹ்ஹ்ஹ்ம்.
ஸோ அந்த முடிவுக்கு வந்த பிறகு எஸ், நீங்கள் வந்து உங்களுடைய கட்டுப்பாட்டுக்குள் வந்து விட்டது, இனிமேல் வந்து நீங்கள் எங்களை பார்க்க வர வேண்டியதில்லை.
ம். ம்.
ஆனால் ஒரு மூணு மாதத்துக்கு ஒரு தடவை இந்த சுகர் லெவல் பார்த்துக்கோங்க, ஏதாவது அலாமியாக தெரிஞ்சதுன்னா எங்களை வந்து பாருங்கள்.
ம்.
ஸோ இந்த அட்வைஸ் கொடுக்க அனுப்புகிறோம்ல, அந்த சமயத்தில் எங்களை மாதிரியான வாழ்க்கையை நம்ம வாழ சொல்கிறோம்.
ம்.
ஸோ அந்த பீரியட் இருக்குது பார்த்தீங்களா, அந்த ஒரு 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 தவ பீரியடுன்னு சொல்லுவோம். தவம் இருக்கிற மாதிரி இருக்கணும். இருந்தாச்சுன்னா மீட்டு உருவாக்கம் வந்துடலாம். டயபெட்டிக் காம்ப்ளிகேஷன்ஸு, நியூரோபதி, கார்டியோமயோபதி, ரெட்டினோபதின்னு நிறைய பதிகள் இருக்குது. எந்த பதியும் பா தாக்காமல் நம்ம உடம்பை பாதுகாத்து கொள்ளலாம்.
ம்.
இவ்வளோ நன்மைகளும் இந்த டயபெட்டிக் ரிவர்சலில் நமக்கு கிடைக்குது. So it is possible. So இது எப்படின்னா, என்னுடைய பிஹெச்டிக்கு அப்புறம் தான் இந்த மாதிரியான ஆய்வுகள் பண்ணணுன்ற விருப்பம் வந்தது. என்னோட ஆய்வு மருந்து மருந்தை கொடுத்து ரிவர்ஸ் பண்ணுறதுக்கு தான் என்னுடைய ஹைப்பாத்திசிஸ். ஹைப்பாத்திசிஸ்னால் ஒரு ஆய்வுக்கான ஒரு குறிப்பு. அந்த ஆய்வு குறிப்பை வச்சு அது முடிவில் நம்ம வந்து ஏ ஆமாம் இந்த மருந்து நூற்றி எண்பது நாட்கள் சாப்பிட்டாச்சுன்னா சர்க்கரை நோய் கட்டுப்பாட்டுக்குள் வருது. அதை கொஞ்ச நாளைக்கு திரும்ப அந்த பேஷண்ட்ஸ்லாம் நம்ம அனலைஸ் பண்ணி பார்க்கும்போது இவங்களுக்கு சரியா திரும்பவும் அந்த சர்க்கரை நோய் கூடாமல் இருக்குது.
ம்.
நூற்றி எண்பது நாளுக்கு அப்புறம் மருந்தை விட்டாலும் கூட சர்க்கரை நோய் கூடாமல் இருக்குது அப்படிங்கிறதான் ஆய்வு முடிவு. இது ரெண்டாயிரத்தி ஏழுல நான் முடிச்சு பண்ணது.
ம்.
அதுக்கப்புறம் வந்து இந்த மருந்தே இல்லாமல் பண்ண முடியுமா அப்படிங்கிறத ஒரு குரூப்பில் நம்ம ஆய்வு பண்ணி இதை நாங்கள் வந்து பல இடங்களில் நம்ம வந்து அதை சொல்லியிருக்கோம். இதை பின்பற்றி நிறைய பேர் ஃபாலோ பண்ணிட்டு இருக்கிறவங்க நிறைய பேர் இருக்கிறாங்க. இங்கே மட்டும் இல்லை, பல ஊர்களில் பல நாடுகள்லையும் இதை பின்பற்றக்கூடியவங்க நிறைய பேர் இருக்கிறாங்க.
சார், இப்போ ஆ சர்க்கரை அல்லாத நபரா மாற்றிய பிறகு, நீங்க இனிப்பு சாப்பிடுறதுக்கே இதெல்லாம் சொன்னீங்க.
ம் ம் சரி ம் சரி
பனங்கற்கண்டு இந்த விஷயங்கள்லாம் சாப்பிடலாம்ப்பா. அ ரா ஸ்வீட் வேண்டாம், ஒயிட் சுகர் வேண்டான்னு சொல்ட்டீங்க. ஆனா, செயற்கை இனிப்பு, சர்க்கரை மாதிரியே இருக்கக்கூடிய அந்த செயற்கை இனிப்பு அ மார்க்கெட்ல இருக்கு.
ம்
டேப்லெட் வடிவத்திலயும் இருக்கு. ஸோ அந்த மாதிரி விஷயங்கள அ சாப்பிடுறதன் மூலமா ஏதாவது பலன் கிடைக்குமா? இல்ல அது பண்ணக்கூடாதா?
இல்லை, ஆர்டிஃபிஷியல் ஸ்வீட்னஸ் நீங்கள் சொல்கிறீங்க, அந்த டேப்லெட் ஃபார்மில் கிடைக்கிறது, அது எப்போதுமே நம்ம என்கரேஜ் பண்ணுறது இல்லை.
ம். ம். ம்.
அதுவும் கிட்டத்தட்ட ஒயிட் சுகரை விட சில சமயத்தில் சில மோசமான விளைவுகளை ஏற்படுத்துறதாக நம்ம பார்க்குறோம்.
ம். சரி.
அதனால் அது அதை நம்ம வந்து அவாய்ட் பண்ண தான் செய்யணும். அது பொதுவாகவும் சாப்பிடக்கூடாது. சர்க்கரை நோய் மீண்டு வந்த பிறகு கட்டாயமாக கூடவே கூடாது அப்படிங்கிறது தான் நம்மளுடைய அறிவு. ஏன்னா பனங்கருப்பட்டி கொடுக்குறோமே, இதை விட வேற இனிப்பு வேணுமா?
<laughs> வேற என்ன வேணுமா?
தேன் கொடுக்குறோம், பழச்சாறு, இது வந்து அமுது.
ம்.
இதெல்லாம் இது கண்டிப்பாக பயன்படுத்திக்கலாம்.
ஆ. இல்ல அவங்க அவங்கள அவங்களுக்கு வந்து அந்த சர்க்கரை மாதிரியே இருக்கிறத எடுத்து போட்டு சாப்பிடுற ஒரு ஃபீல். அது கிடைக்க கிடை அதுக்காக அப்படியான நபர்களுக்கான கேள்விதான் இது.
இல்லை ஒரு இல்லை அந்த அந்த மாதிரி அதை சாப்பிடணும்னு நினைக்கிறவங்க அது அடிக்ஷன் அப்படின்னாச்சுன்னா அந்த அடிக்ஷன்லேருந்து வேற ஒரு அடிக்ஷனாக மாறிடும் மறுபடியும் அந்த அடிக்ஷன்.
மாறிடும். நீங்க என்ன சொல்லுவீங்க? உப்ப வந்து பொடி பண்ணி வைக்கிற மாரி, பனக்கல்கண்ட பொடி பண்ணி கொஞ்சம் வச்சுக்கோங்க. அது ஒயிட்டா இருக்க போது அப்படின்றீங்க.
ஆமாம் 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 பனங்கல்கண்டு நம்ம கண்டிப்பாக பனங்கல்கண்டு, பனை கருப்பட்டி, தேன், கரும்பு வெல்லம், இதெல்லாமே நம்ம வந்து பயன்படுத்திக்கலாம்.
சரி, சரி. ஆ. ஓகே. ஓகே. ஓகே.
இதெல்லாம் இனிப்பு தானே. இது இனிப்பான செய்தி தான்.
ஓகே.
இனிப்பு இனிப்பு நோயர்கள்னு சொல்லக்கூடாது.
கண்டிப்பா, கண்டிப்பா, கண்டிப்பா.
மீட்டு உருவாக்கம் வந்தவங்களுக்கு அந்த இனிப்பான விஷயம்தான் இது.
சார், மருந்தில்லா மருத்துவத்தின் மூலமாக சர்க்கரை வியாதியை மீட்டு கொண்டு வர முடியும்னு சொல்ற விஷயமே சர்க்கரை வியாதிகளுக்கு கண்டிப்பா இனிப்பான செய்தியாக தான் இருக்கும் சார்.
நிச்சயமா இது இனிப்பான செய்தி. இது பல்லாயிரக்கணக்கான ஆண்டுகளுக்கு முன்பாகவும் பதிவாகியிருக்கு.
ம்.
கொல்லுகின்ற நீரிழிவை கொல்லும் கான் அப்படின்றார். அடிச்சு ஆணை ஆணித்தரமாக சொல்லக்கூடிய விஷயம்.
கண்டிப்பா.
கொல்லுகின்ற நீரிழிவை கொல்லும் கான்னு அகத்தியர் சொல்றார்.
Super sir.
அகத்தியருக்கு பெரிய ஒரு விழாக்கள்லாம் நடந்துகிட்டு இருக்குது இல்லையா?
ஆமா, ஆமா, ஆமா.
ஸோ அந்த அகத்திய பெருமான் சொல்லக்கூடிய அந்த அகத்தியர் சித்தர், தலைமை சித்தர்களில் ஒருவராக இருக்கக்கூடியவர்.
ம்.
அவருடைய அகத்தியர் குணவாகடத்தில் தான் சொல்லியிருக்கிறார், கொல்லுகின்ற நீரிழிவை கொல்லும் கான்.
Super, super.
அவ்வளவு ஆணித்தரமாக ரெண்டாயிரம் வருஷம் முன்னாடியே பதிவாயிருக்கு. இன்னைக்குள்ள ஆய்வுகளும் டயபெட்டிக் ரிவர்சல் is possible அப்படின்னா ஆய்வுகளும் சொல்லுது. அப்படிங்கிறதுனால இதை வந்து தெளிவாக எடுத்து முறைப்படி டெய்லர் மேடு ஒவ்வொருத்தருக்குமான ஒரு வாழ்க்கை முறை இருக்குது, அதை கரெக்டாக வாழ்ந்தாச்சுன்னா அதை மீட்டுருவாக்கம் சொல்ல முடியும்.
ம். ம். Super sir. இப்படியான ஒரு இனிப்பான செய்தியை சொன்ன உங்களுக்கு அ கோடான கோடி சர்க்கரை வியாதிக்காரர்கள் சார்பாக நன்றி sir. Thank you so much.
வணக்கம், நன்றி.
தங்கமயில் வழங்கும் பிக் பாக்ஸ் ஆஃபர். தங்கத்துக்கு வெள்ளி சேதாரத்தில் தள்ளுபடி. ஒரு கிராம் தங்கம் வாங்கினால் நானூறு ரூபாய் வரை தள்ளுபடி என வகை வகையான ஆஃபர். இச்சலுகை ஜூன் ஒன்றாம் தேதி வரை மட்டுமே.